ஏய் தாய் கேள்வி, உன்னை உதைச்சா எல்லாம் சரியா போகும். ஏண்டி இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு இந்த பஞ்சாயத்தை கூட்டுவியா நீ?
ஏய் ஐயா வராரு, கத்தாத.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? பாடுங்கடா.
அடுத்த லைன் பாடுறதுக்கு காசு கொடுக்கலங்க ஐயா.
அப்படியா, சரி விடு. என்னடா பிராது?
நீங்க தான் செம்ம ஃப்ராடு.
நீ கொஞ்சம் வாய மூடு. ஏ சொம்பு, என்னடா பிராது?
ஐயா, மம்முட்டியுடைய பொண்ணை ராஜவேல் கத்துட்டான்.
இது ஒரு சின்ன மேட்ரு நாட்டாம, பார்த்து முடிச்சு விடு.
என்னடா பார்த்து முடிச்சு விடு? அந்த பொண்ணை கெடுத்திருக்கிற பாவம், அதை பாரு, ஒதுட்ட பிதிக்கிற ஆயிட்டுக்குது.
நாட்டாம அதுக்கு உதட இவ்வளவு பெருசு நாட்டாம.
எந்த குறுக்க பேசுங்கிற ஐயா கிட்ட? ஐயா பேசுங்கிறார்ல.
நாட்டாம நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அவன் ஏன் நாட்டாம பேசுறான்?
அவருக்கு இருமலு, அதனால தான் நான் பேசுறேன், நீ கொம்முன்னு.
அது மூஞ்சி ரவை கூட நல்லா இல்லடா, அதை போய் கேட்டுக்கிறானடா இவன்.
அவ்வளவு காஞ்சி போனோம் போல ஐயா.
ஏய் சண்முகம், நான் காஞ்சி போனவனோ வதங்கி போனவனோ அத பத்தி இப்ப பேசாத. நாட்டாம கடகடன் தீர்ப்பு சொல்லுங்க, நான் போய் சீரியலை பாக்கணும்.
என்னடா சீரியல் பாக்குற? பொன்னியா சிங்க பெண்ணாவா?
பொன்னியும் பாப்பேன், சிங்க பொன்னியும் பாப்பேன்.
ஐயா, என் பொண்ணு இந்த நிலைமையில ஆகிட்டான் அந்த ஆளு, எதனா வழி சொல்லுங்க ஐயா.
ஐயோ வை தெரியாதா? இந்த மாதிரிப்பா இப்படியே ஓரமா கூட்டு போனா கொஞ்சோண்டு வை வரும். காலையில இப்படி இப்படி தள்ளி போனா வை வந்துடும்.
அட கரம்பூச்சுனா இவனெல்லாம் நாட்டம்மன் போட்டு வச்சுக்கிறாங்க போது.
எனக்கு ஒரு டைலாக் கொடுக்க மாட்டீங்க, பசுபதினு சொன்னீங்க.
வரும் இருடா, இவனை போட்டு தள்ளணும், டீச்சர் மேட்ரு வரும், அதுக்கப்புறம் தான் உன் டைலாக்.
ஐ, அப்ப நீங்க நாட்டம் ஆயிடுவீங்க. அப்புறம் நாட்டம் பொண்டாட்டி.
நாட்டாம பொண்டாட்டி குஷ்பு, இந்த மாதிரி கை எக்ஸாம் எல்லாம் இல்ல.
நீ கவலைப்படாத புள்ள, அவன் இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
டேய், ஊருக்குள்ள ஒரு பொண்ணை கெடுத்திருக்கிற, அந்த கதைக்கு வாடா.
நாட்டாம நான் கெடுத்தேன்றதுக்கு சாட்சி இருக்கா?
கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டான். என்ன சாட்சி இருக்குது
சொல்லுமா.
என் உதவ புச்சி கட்சி என்னை கேத்துட்டா.
டேய் சொம்பு, என்னடா பண்ற?
அந்த பொண்ணோட கதையை கேட்கும்போது என் மனசு என்கிட்ட இல்லைங்க.
பேசாம கல்யாணம் பண்ணிக்க.
நீங்க கல்யாணம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரியா சொன்னான் சொம்பு தூக்கி. நாட்டாம நீங்க முதல்ல கல்யாணம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அந்த ஆள் கல்யாணம் பண்ணிப்பான்.
நீ கெடுத்து போடுவ, நானும் இவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்னடா தீர்ப்பு இது?
ஐயா, என் வாழ்க்கைக்கு நீங்க தான் போய் சொல்லணும்.
திருப்பி திருப்பி வழி கேட்டா நான் என்னமா சொல்லுவேன்? சரி, சாட்சி என்ன இருக்குது?
என் பொண்ணு கதைன்னு போது நான் தான் ஆயுதுன்னு போனேன்.
அப்பா சாட்சி செல்லாது.
ம்.
ஐயா, அவரு அந்த பொண்ணு தோத்தும் போது நானும் கூட போனேன்.
ம்.
நீயும் கூட போனியா? நீ என்ன பார்த்த?
அவரு அந்த பொண்ணு கெத்ததை பார்த்தேன்.
செல்லாது செல்லாது, நீ அவனோட ஆளு.
<laughs> சொந்தக்காரர்ல நாட்டாம அது எப்படி விட்டு குத்துருவாரு என்ன?
ஐயா, பொண்ணு கட்டி போறோம். நான் பொண்ணு தெத்துன்னு போகும்போது நான் பார்த்தேன்.
மாமங்காரனா? செல்லாது கண்ணு.
எல்லாமே செல்லாது செல்லாதுன்றா, சோல் மலை வைப்பேன், இட்டு போகுது, ஒழுங்கா சொல்லு.
டைம் ஆனாடா, ஓட்டி போட்டுக்கலாம்.
கொழுப்பத்தியா ஓட்டி போட்டுக்கலான்றான்.
நாட்டம்மா நான் பார்த்தேன்.
என்றா கண்ணு பார்த்த?
இந்த இந்த ஆளு இந்த அக்காவை தொத்தின்னு போன நான் பார்த்தேன்.
சின்ன குழந்தைங்க சாட்சி செல்லாது கண்ணு.
தெரியும், நீ இப்படிதான் சொல்லுவன்ட்டு அதான் செல்லுல வீடியோ எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
மாட்டினாண்டா. எத்தனைமா கண்ணு செல்ல?
ஓ சாமான் தலையா தலைகைய பூச்சிங்க போன.
தலை கீழவா?
அட கபோதி கரமுச்சுன அந்த வீடியோ என்னடா அப்படி பாத்துங்கிற?
முழுசா பார்த்தா தானே தீர்ப்பு சொல்ல முடியும்.
இன்னமும் எனக்கு டைலாக் வரல, இருட்டி போச்சு.
எங்க டைலாக்லாம் முடிஞ்ச பிறகு உங்க டைலாக்.
பாருங்க என்னன்னா குழம்பு பண்ணிக்கிறாங்க பாருங்க.
கவனிருமா பாத்துங்கிறல்ல.
என்ன நாட்டாம எப்படி இருக்கு?
சூப்பர். நீ என்ன பண்ண, அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்க.
ஏய் தாய் கிழவி, என்ன பேசுற அந்த நாட்டாம?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி சொல்லு.
கண்ணு செல்லப்புடி, நான் தீர்ப்பு சொன்னா சொன்னது தாண்டா. நீ அந்த பொண்ணு கையில தாலி கட்டணும்டா.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
தீர்ப்பு மாத்தி சொல்லணுமா? சரிடா. ஏ பொண்ணு, நீ அவன் கையில தாலி கட்டு.
ஏய் நாட்டாம.
ஏ சண்முகம், தாலி ஏறுறா, அந்த பொண்ணு கையில குடுறா.
நாட்டாம.
என்னடா தீபாவளி போய் காட்டினா பயந்துருவனா?
போயிச்சா?
நாட்டாம என்னாச்சு உங்களுக்கு?
சண்முகம் சண்முகம் கொஞ்சம் கிட்ட வாடா. என்ன சுட்டுட்டேன் நினைச்சுக்கிறான் அவன். உண்டு என் மேலேயே படல.
பாவி, இப்படி பண்ணிட்டேடா நம்ம குலசாமிய.
அப்ப நீங்க சாக மாட்டீங்களா?
இப்ப அவன் துப்பாக்கி வச்சுக்கிறான், அது வரைக்கும் நடிக்கிறான்.
டேய் ததுரு முச்சவனே, அவனை போட்டுரு, அடுத்த நாட்டாம நீதான்.
கரெக்ட், நீ சொல்றதுதான். நாட்டாம
நாட்டாமே நீ போட்டு தள்ளிட்டல்ல, எதனா ஒரு தீர்ப்பு சொல்லு.
உன்னை இருபது வருஷம் இந்த ஊரை விட்டே தள்ளி வைக்கண்டா.
ஐ, நான் இனிமேல் இருந்து நாட்டாம பொண்டாட்டி.
எல்லாமே கரெக்டா இருக்குதா தம்பியா? இந்த தத்திர முச்சு வேற கூட வருது.
விடு விடு, குஷ்பு கேரக்டர் வேற யாரும் இல்ல, அந்த அக்கா தான் கரெக்டா இருக்கிறாங்க.
ஏய் சண்முகம், என்னைய ஊரை விட்டு ஒதுக்குறியா?
ஆமா, ஊரை விட்டு அனுப்பதான் பாக்குறாங்க. முடிஞ்சா சூடா பாக்கலாம் எங்க அண்ணனா.
ஏன்டா உனக்கு இந்த அண்ணா
அடுத்த நாட்டாமே ஆகலாம் தான்.
கொஞ்ச நாள் விடுங்கடா, அதுக்குள்ளே போட்டு தள்ளிடுவா.
சரி, அப்ப நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வை.
பேசாம இதே கட்டிக்கிறியா?
எனக்குன்னு ஒரு தேவதை வருவா, நான் அவளை கட்டிக்கிறேன்.
தேவதை வருது, இந்த தூக்கி போடுங்கடா. அத்தனை நாட்டம் நான் தான்.
ஏய் உன்னைய சுட்டுறேன்டா.
கொலை கேஸ் ஆயிடும், வா நம்ம போயிடலாம்.
வா கேள்வி.
போடுங்கடா மியூசிக்கா.
என்னைய ஊரை விட்டு ஒதுக்கிட்டான்டா அந்த நாட்டாம.
ஐயா அப்படியே ஏன் நீங்க நினைக்கிறீங்க? அவங்களால நீங்க ஒதுக்கி விட்டுதான் நினைங்க.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஆத்திரம் அடங்கல. அவன் போயிட்டான், இவன் வந்துட்டான். எங்க அந்த தாய் கிழவி? ஏய் தாய் கிழவி, எங்க போய் தொலைஞ்ச?
அது அவங்க செட்டப் கூட போய்க்குது.
இவ்வளவு பிரச்சனையா அதுக்கு சொகுசு கேக்குதா? வரட்டும் அந்த தாய் கிழவி. ஏ நாட்டாம, ஏ சண்முகா,
எப்படியோ ஒரு வழியா அந்த ஆளு போட்டு தள்ளிட்டு நாட்டாம ஆயிட்டேன். தூங்கலாம்.
அடா பாவி, என்னை போட்டு தள்ளிட்டு நீ தூங்கி நிக்கிறியா? டேய் சண்முகம், சண்முகம், எப்படி தூங்குது பாரு மூதேவி. அடா பாவி, சாத்தி கொடி ஜூஸ் வாங்கினாலும் மேலாட்டு குடிச்சு அடியில் இருக்கிற சக்கரைலாம் கொடுப்பேடா, தர்பூசணி வாங்கினாலும் சோப்பெல்லாம் துண்டு வெள்ளையாக்கு உனக்கு கொடுப்பேடா, என்னை போய் கொண்டேடா. இங்க பாடுறா, அங்க நான் அங்கேயும் இங்கேயும் பாக்குறேன்.
கெட்ட கண்ணு கடன் முச்சம் கனவுல கூட வரானே.
ஐயா உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க.
ஐயா வணக்கம்.
அப்பா ஆஃப்டர் ஒரு கிராமத்தால அவர்கிட்ட போய் வணக்கத்தை சொல்றீங்க.
யார் அந்த மூசி ஒண்ணு மூஞ்சியா என்ன கை கேக்குதா?
எங்க பொண்ணுங்க ஏதோ தெரியாம பேசிட்டா, மன்னிச்சிருங்க.
டேய் பெரிய நாட்டாம கேக்குறேன்டா, என்ன கொஞ்சம் பாருங்கடா.
பெரிய நாட்டாம என்கிட்ட நாற்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தாரு. அதுக்காக உன் தம்பிய பசுபதிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
அந்த மூதை நாற்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கினா அத்துற போச்சியா எங்க வச்சிருப்பான்?
டேய் நான் எப்படா உங்ககிட்ட கடன் வாங்கினா? டேய் சொல்றா, நீ எவனு தெரியாதடா.
எங்க வச்சிருப்பான்?
நாற்பது லட்ச ரூபா காசு தரீங்களா? என் பொண்ணை பசுபதி கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
காசுலாம் தர முடியாதா, உன்னை கல்யாணம் ஒண்ணா பண்ணி வச்சுக்கலாம்.
என்னம்மா அடுத்த எபிசோட்ல உனக்கும் பசுபதி கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், ஓகேவா?
Okay daddy.
வாமா போலாம்.
டேய் செம பிராடுறா அவனுங்க, நான் காசே வாங்கலடா பசுபதி.
டேய் அண்ணா, நல்ல சம்மந்தம் முச்சு விட்டுறான்டா.
நீ என்ன முச்சிட மாட்டியா? நான் அந்த ஆளு முச்ச மாதிரியா?
அந்த ஆளை முடிக்க சொல்லி யோசனை கொடுத்ததே நானு, நான் எப்படி உன்னை முடிப்பேன்?
அட நாதாரிங்களே, ரெண்டு பேரும் பிராடுங்க தானா? நீ தூங்குடா, தலைக்கான் வச்சு வைத்துற நைட்ல.
டேய் அந்த ஆள் தூங்கும் போது கனவுல வரான்டா, பயமா இருக்குதுடா.
ஹலோ சார், இந்த ஊருக்கு புதுசா வந்துக்கிறேன் டீச்சர் நான்.
உம்முன்னு
உங்க பேரு என்ன?
பேரு சொல்ல.
சீதா.
சீதா.
ஐயோ பசுபதி டீச்சரை கெட்டுட்டா.
அடுத்த பாகத்துல என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். எல்லாம் லைக் கமெண்ட்ஸ் பண்றீங்கப்பா.
நானும் எப்படியாவது கடவுள் கட்ட வர வாங்கிக்கினேன், திருப்பி நாட்டாமை ஆவறேன்டா.
சொம்பு சொம்பு சொம்பு, நான் சொம்பு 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 தூக்கி நானு வம்பு பண்ண வேணாம். சொம்பு சொம்பு சொம்பு.